Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து உங்களை பார்க்கும்படிக்கு என் கர்த்தர் பாராட்டின இரக்கத்திற்காக நன்றி. கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. எவ்வளவு அழகான தேசத்தை உண்டாக்கின கர்த்தர் இதை விட எவ்வளவு அழகுள்ளவர் அவர். அவர் அழகை விவரிக்க முடியுமா? இவ்வளவு அழகா அவர் படைச்சிருக்காருன்னா ஏசப்பா எவ்வளவு அழகுங்க, நம்ம ஏசப்பா எவ்வளவு அழகுங்க. நம்ம வாழ்க்கையே அழகாய் மாற்றுவார். அலங்கோலமான வாழ்வை ரொம்ப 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 அழகுள்ளதாய் மாற்றுகிறவர் இயேசு. Let us turn the book of Genesis chapter 45 verse 2. ஆதியாகமம் 45:2 உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் தருகிறார். அவன் சத்தமிட்டு அழுதான், அதை எகிப்தியர் கேட்டார்கள், பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள். அவன் சத்தமிட்டு அழுதான், எகிப்தியரும் கேட்டார்கள், பார்வோனின் வீட்டாரும் கேட்டார்கள். அந்த அளவுக்கு யோசேப்பு சத்தம் போட்டு அழுதுருக்கிறாருங்க. அப்ப எந்த அளவுக்கு அவன் அன்பு வச்சிருப்பான்னு பாருங்களேன். எந்த அளவுக்கு அவன் உள்ளத்துல தன்னுடைய எத்தனையோ வருஷமாய் அவனுக்குள்ள காயம் இல்லைங்க, அன்பு தாங்க இருந்திருக்கு. உருட வருடங்கள் உருண்டாலும் காயம் இல்லை, அன்பு தான் இருக்கு. திரும்ப சொல்றேன், ரொம்ப வருஷம் கழிச்சு ஒருத்தரை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய காயங்கள் நினைவுக்கு வருமா, அன்பு வருமா? அன்னைக்கு நீ இப்படி பண்ணல, அன்னைக்கு நீ இப்படிலாம் பேசினல, அன்னைக்கு நீ இப்படிலாம் நடிச்சல, அன்னைக்கு நீ இப்படிலாம் அவமானப்படுத்தினல, அன்னைக்கு நீ இப்படிலாம் பண்ணல, அன்னைக்கு அந்த இடத்துல அவங்களுக்கு முன்னாடி நீ இப்படிலாம் பேசினல, அன்னைக்கு நீ தானே அவங்கள்ட்ட மூட்டி விட்ட, அன்னைக்கு நீ தானே இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணி என்கிட்ட வந்து புடுங்கின, அன்னைக்கு நீ தானே இப்படிலாம் பண்ண, அப்படிலாம் ஒரு வார்த்தை கூட பேசலைங்க. நம்மளா இருந்தா எவ்வளவு பேசியிருப்போம்ல. இவன் நானா இருந்தா யோசிச்சு பார்த்துருக்கேங்க, யோசிச்சு பார்த்தேங்க. ஆனா சத்தமிட்டு ஓன்னு அழுதான். எகிப்தியர்களும் கேட்டாங்களாம், பார்வோனும் ஏன்பா அழுவுற? இல்ல உங்களுக்கு தெரியாதுங்க, என்னுடைய அன்பு உடன் பிறப்புங்க. நான் சாப்பாடெல்லாம் கொண்டு போய் ஆசையா கொண்டு போய் கொடுப்பேங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்குங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்காட்டாலும் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்குங்க. இதுதாங்க நம்மளுக்கு தேவை, இதுதாங்க நமக்கு தேவை. உயர்வுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு கஷ்டப்படணுமா? உயர்வுக்கு கஷ்டப்படணுமா? வாழ்க்கையில வளர்ச்சிக்கு கஷ்டப்படணுமா? I'm telling you one thing, இந்த தெய்வீகம் இருந்தா உயர்வுக்கும் முன்னேற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. கர்த்தரே உயர்த்துவார், கர்த்தரே உங்களை வளர்த்துவார், கர்த்தரே உங்களை முன்னேற செய்வார், கர்த்தரே உங்களை மலைக்கு மேல் இருக்கிற பட்டணமாய் கொண்டு போய் நிறுத்திடுவார். கர்த்தரே, கர்த்தரே, கர்த்தரே. ஆமென். சோர்ந்துடாதீங்க. வானம் திறக்கப்படுகிறது.
இந்த நாள் உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். நீங்க செய்யற ஒர்க் பிளேஸ்ல உங்களை வேலையை விட்டு விரட்டிருக்கலாம், குடும்பத்தை விட்டு விரட்டிருக்கலாம், உன் புருஷன் வீட்டுல இருந்து விரட்டிருக்கலாம், மனைவி வீட்டுல இருந்து விரட்டிருக்கலாம். இதெல்லாம் விரட்டப்பட்ட நிலைமையில இருக்கலாம், பயங்கர காயத்துல இருக்கிறீங்க. But God is telling you, கர்த்தரே உயர்த்துவார், கர்த்தரே முன்னேற செய்வார், கர்த்தரே உங்களை வளரச் செய்வார். ஒன்னே ஒன்று செய்யுங்க, அழுங்க. எதுக்கு? அவன் காயப்படுத்தி தான் நினைச்சு அழாதீங்க. ஆண்டவரே, இதெல்லாம் என் லைஃப்ல தாண்ட அனுமதிச்சிங்களே, இவெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி அப்படி அழுது ஜெபிங்க. இவெல்லாம் ஆசீர்வாதமா இருக்கணும்னு சொல்லி அப்படி அழுது ஜெபிங்க. நான் சொல்றது வசனம் பேசுறதுலாம் உங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாங்க. இதெல்லாம் என்னால முடியாது பிரதர். நீங்க சொல்வீங்க, உங்களுக்கு வந்தாதான் தெரியும், அனுபவிச்சாதான் தெரியும். சும்மா பேசுறதெல்லாம் ரொம்ப ஈஸி அப்படி கூட நீங்க சொல்லலாங்க. உண்மையை சொல்கிறார்கள் ஆண்டவர், இதெல்லாம் வழிகளை நானும் தாண்டி இருக்கிறேன். I bless everyone, everyone, everyone. Everyone should be blessed in Christ in the name of Jesus. உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், எல்லோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்திலே எல்லாரையும் நம்ம ஆசீர்வதிக்க தான் நம்ம பிறந்திருக்கிறோம். வாயால யாரையும் கர்ஸ் பண்ணாதீங்க, எல்லாரையும் பிளஸ் பண்ணுங்க, பிளஸ் பண்ணுங்க, பிளஸ் பண்ணுங்க, பிளஸ் பண்ணுங்க. நம்ம லைஃப் பிளஸ்ஸிங்கா இருக்கும், பிளாசமா இருக்கும். Take this prophetic word. கர்த்தர் அந்த அன்பினால் நம்மை நிரப்புவாராக. அந்த அன்பு நம் உள்ளத்துல நிரப்பட்டும். அந்த தெய்வீக அன்பு பலரை ஆசீர்வதிக்கட்டும். இந்த அன்புக்கு பிசி எஸ்சி ஓசி தெரியாது. இந்த அன்புக்கு வெள்ளை கருப்பு குட்டை நெட்டெல்லாம் தெரியாது. இந்த அன்புக்கு ஏழை பணக்காரன் தெரியாது. இந்த அன்புக்கு தெரிஞ்சதெல்லாம் ஆசீர்வாதம், ஆசீர்வதிப்பதும், ஆசீர்வாதத்தின் வார்த்தைகளை பேசுவதும், நன்மைகளை பேசுவதும், வாக்குத்தத்தங்களை பேசுவதும், விசுவாச அறிக்கையை பேசுவதும். Take this prophetic word, receive it in Jesus name. இந்த நாள் பிறந்த நாள் திருமண நாள் காண்கிறவர்களை வானத்தின் பலகணி திறந்து இடம் கொள்ளாமல் போக மட்டும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்குது, பலவீனம் மாறுது, கட்டு டை தெரிகிறார், மனக்கண் திறக்கப்படுகிறது. Receive it in Jesus name. Amen, amen. God bless you. Have a blessed day. Amen.